ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு சுயதொழில் பற்றி சொல்ல சொல்லலான்னு மக்களிடத்தில் சொல்லலான்னு நான் ஆசைப்பட்றேன். அதாவது என்னென்னா, நம்ம வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, சுயதொழில் செய்து நம்ம அதில் வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தை வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்துச்சு. அதை வச்சு இப்போ வந்து தற்சமயம் நான் என்ன பண்ணேன்னா, முதல்ல வந்து கோழி வளர்க்கலாம், நாட்டுக்கோழி வளர்த்தா அதில் லாபம் கிடைக்கும் நமக்கு, நமக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்காகவும் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம். அதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு இருபது கோழியை வாங்கி குஞ்சு நூறுரூபா கொடுத்து குஞ்சு வாங்கி வளர்த்தேன். அதில் வந்து எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக தெரிஞ்சிச்சு. இருபது கோழியும் சக்ஸஸாக நல்லா வளர்ந்து வந்துடுச்சு. அதில் வந்து ஒரு ஒரு ஆறு சேவல், ஒரு பதினாலு பெடை கோழி வந்துச்சு. அதை வச்சுட்டே அடுத்தால திருப்பி ஒரு ஐம்பது கோழி வளர்க்கணுன்ட்டு ஒரு ஆசைப்பட்டேன். திருப்பி ஒரு முப்பது கோழி வாங்கி விட்டேன். விட்டு ஒரு ஆறு மாதம் அது வளர்ந்து நல்லபடியாக வருது. ஆனால் வந்து அது வந்து இப்போ மழை காலம் ஆனதுனால அதில் ஏதோ ஒன்று ரெண்டு கோழிகள் எனக்கு வந்து சேதமாச்சு. அதுக்கு தகுந்த மருந்தை கொடுத்து அதெல்லாம் நான் நல்லபடியாக அதுக்கு மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சி அதை கொடுத்து அது நல்லா நோயிலேருந்து தப்பி வந்து ஒரு ஒரு பத்து கோழி போல் கொஞ்சம் நோயில் மாட்டுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து இன்னும் இதை நூறு கோழியாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு கூட ஒரு ஐம்பது கோழி வாங்கினேன். நூறு கோழி ஆயிடுச்சு. நூறு கோழிகளையும் வளர்த்து வரும்போது இப்போ எனக்கு ஒரு இருபது கோழி நோய்களில் அப்படி மழை காலம் ஆனதுனால நான் அதை பாதுகாத்து எவ்வளவோ மருந்தெல்லாம் கொடுத்தேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டு சேதப்பட்டு போச்சு. ஒரு எண்பது கோழி எனக்கு வந்துச்சு. இந்த எண்பது கோழியும் இப்போ நல்லா இருக்குது. நல்லபடியாக வ பராமரிச்சுட்டு வரேன். சப் சமயத்தில் இப்போ எப்படின்னா, எனக்கு இன்னும் இதை கொஞ்சம் பெருசாக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு பேராசை. ஆனால் நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு தகுந்த இடம் இருக்காது. எனக்கு வீட்டு பக்கத்தில் ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்கறனால நான் அதை அப்படி பெருக்கிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. நீங்களும் சுயதொழில் செய்து நம்ம வாழ்வாதாரத்தை இந்த வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், நம்ம வீட்டோட இடம் புறக்கடை கோழி வளர்ப்பு மாதிரி வீட்டுக்கு பின்பக்கம் ஒரு சென்டோ ரெண்டு சென்டோ இல்லை கொஞ்சம் இடங்கள் இருந்தால் கூட நீங்கள் அதிக முதலீடு போடாமல் நம்ம கையிலே சொந்த இதிலே ஒரு கோழி இல்லைன்னா ரெண்டு கோழி கூட நல்ல கோழி வாங்கி அதில் குஞ்சு அடை வச்சு குஞ்சு எடுத்து கூட நீங்கள் பத்து பத்து கோழியாக கூட எடுத்து வளர்க்கலாம், அதிக மூலதனம் போடாமல். இல்லை ஒரு பத்து கோழி விலைக்கு வாங்குறதா இருந்தால் பத்து குஞ்சு வாங்கி வளங்க.
எனக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, குஞ்சு பொரிக்க வச்சு எடுத்து செய்கிறது தான் நல்லது. அதில் வந்து ரொம்ப நோய்கள் பாதிப்பு இருக்காது. நல்லபடியாக குஞ்சுகளை பராமரித்து வந்தோன்னா நமக்கு அதிக சேதம் இல்லாமல் நல்லபடியாக பாதுகாக்கலாம். அதனால் அப்படி செய்யுங்க. பேராசைப்பட்டு முதல்லே நிறைய கோழிகளை வாங்காதீங்க. நான் இதில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. நான் எப்படியெல்லாம் நம்ம வளர்க்கணும், என்ன என்ன இரையெல்லாம் போடணும், நோய்கள் வந்தால் பாதுகாக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் நான் இதிலே அறிஞ்சிக்கிட்டேன். நூறு கோழி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக மூணு ஸ்டெப்பாக வாங்கினேன் நூறு கோழியும். அதில் ஒரு இருபது கோழி சேதமாயிடுச்சு. இனிமேலும் அந்த கோழிகள் சேதம் வராத அளவுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அஞ்சு கோழி மட்டும் சேதப்படுற மாதிரி நான் நோய்க்குள்ள மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சேன். எந்த நேரத்தில் எப்படி அதை பாதுகாக்கணுங்கிறத நீங்களும் இதே மாதிரி நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கணும் அப்படின்னு உண்டுன்னா ஒரு பத்து கோழியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் இட வசதியை பொறுத்து கொஞ்சம் கூடுதல் இடம் இருந்தால் மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வளர்த்தணும். ஒரேடியாக நீங்கள் வளர்த்து நஷ்டப்படக்கூடாது. உங்கள் இடத்துல அது நல்ல வளர்ச்சியாக வரும்னு தெரிஞ்சால் மட்டும் அதை நமக்கு பெருக்கிக்கிடலாம். அதனால் முதல்ல ஒரு பத்து குஞ்சு, ஒரு கோழியில் பத்து முட்டையை வச்சு அடை வச்சு அந்த குஞ்சு எடுத்து வளர்த்தாலும் சரி, இல்லை விலைக்கு வாங்கிறதா இருந்தாலும் பத்து குஞ்சு வாங்கி நீங்கள் முதல்ல வளர்த்து அதை நல்லா பராமரித்து பார்த்து நோய் இல்லாமல் அந்த பத்து குஞ்சும் நல்லா வந்துட்டுனா திருப்பி ஒரு பத்தோ இருபதோ வாங்கி அப்படி வளர்த்து இது பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி வளர்த்து வரும்போது எனக்கு இது நல்லா ச சக்ஸஸ்ஃபுல்லாக தெரியுது. நான் ஒரு வருஷத்துக்குள்ளே எனக்கு இதில் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல வருமானம் வரேங்கிற நம்பிக்கையோடு நான் வளர்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ எனக்கு முதல்ல வாங்கின இருபது கோழியும் முட்டை போட தொடங்கிருச்சு. இனி நான் அந்த முட்டையை எடுத்து தான் குஞ்சு பொரித்து அதிலேருந்தே நான் பெருக்க போகிறேன். இனி இதை பற்றி நல்ல விரிவாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன். சரி, உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்களே, நான் யூடியூப்பில் போடுவேன், அதை பார்த்து நீங்களே உங்களுக்கு எப்படி ஐடியா உங்கள் இடத்துக்கு தகுந்தபடி உங்கள் வீட்டில் எவ்வளவு கோழி வளர்க்கலாம் அப்படிங்கிறத வச்சு அதை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி வாங்க. பெருசாக வராதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது சிறு தொழில் தொடங்கி இது செய்கிறதுக்கு நான் அதுக்குள்ள ஐடியா உங்களுக்கு சொல்லுவேன். அதை கேட்டு நீங்கள் செய்யுங்க. நன்றி.
இது எப்படி சொல்லின பிறகு திருப்பி போடும்.
ஏன் ஏன்?